கோமாளி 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 வந்துட்டேன் கூத்தாட வந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் நன்றிட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்திட்டேன்.
சின்ன இசை போட்டி பல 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 கதை சொல்லி பாட்டில நாடகம் பார்க்க
இசை கதை சொல்ல பார்க்க வேண்டும்.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் நன்றிட்டேன். அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரசியல் தெரியாது, அரசியல் தெரியாது, உறவு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு நாட்டில் எல்லாரும் வேணுங்க.
எங்களுக்கு
குடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் நன்றிட்டேன். பாப்பா கொள்ளையடி போல் அடிக்கட்டும், கொள்ளையடி போல் அடிக்கட்டும், குடிச்சுட்டு கும்மாளம் போடட்டும், கூட்டு களவாணி சேரட்டும், பூண்டோடு கைலாசம் போகட்டும்.
சேரட்டும், பூண்டோடு கைலாசம் போகட்டும்.
நமக்கு இருக்குது அதனாலே திருமண வாழ்க்கை கிடையாது, கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
நமக்கு வாழ்க்கை கிடையாது.
அம்புடுத்த அன்பு சார் நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்த உங்களை எல்லாம் வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ஆறு மணி இசைக்கும் அருமையண்ணன் கோவில்பட்டி கே உதயகுமார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பிலே கிராமத்தின் சார்பிலே ஆடியோ வைக்கிறார்கள். மிருதங்க வித்வான் அன்பு மகன் பிரகாஷ் அவர்களுக்கு ஆடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. ஆல்ரவுண்டர் பெங்களூர் ஆர் எம் துரைராஜ் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படுகிறது. தாள கலைஞர் காசி அவர்களுக்கு ஆடை அணிவிக்கிறார்கள்.
பபுன் ஹரிஹரன் அவர்களுக்கு
சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வந்து அண்ணன் ஹரிஹரன் அவர்கள் இன்றைக்கு நமது நாடக சங்கத்திலிருந்து அவர் வந்து நமது ஆறுமுகம் தம்பி அவர் வந்து இறந்து விட்டார். அவர் இறந்ததும் இந்த மதுரை நாடக சங்கம் வேணாம்னு சொல்லி புதுக்கோட்டை சங்கத்தில் சேர்ந்து பாப்புனாக வந்து சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வந்த அண்ணன் ஹரிஹரன் அவர்களுக்கு Vannikottai கிராமத்தின் சார்பாக, இளைஞர் சார்பாகவும், வெளிநாட்டு வாழ்வர் சார்பாக, வெளிநாட்டு வாழ் நண்பர்கள் சார்பாகவும், Vannikottai கிராம அரசு ஊழியர் சார்பாகவும் இந்த பொன்னாடை கதராடை பொன்னாடை பத்தப்படுகிறது. திருப்புவனம் காவல்துறை சார்பாக ஆய்வாளர் அவர்கள் வந்திருந்தால் உடனே மேடைக்கு வரும். திருப்புவனம் காவல்துறை காவல்துறை இருந்து வந்திருந்தால், ஆறாவது வந்திருந்தால் உடனே மேடைக்கு வரும்.
கலைஞர் பெருமக்களுக்கு ஆடி அழைத்து கௌரவப்படுத்தியிருக்கின்ற மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். துரை, நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
நல்லபடியா நாடகத்தை துவங்கி இருக்கோம். சிறப்பா நடத்தி முடிக்க வேண்டிய பொறுப்பு எங்க பொறுப்பு. நல்லபடியா உட்கார்ந்து ரசிக்க வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு. எல்லாரும் அவங்க அவங்க பொறுப்பை பொறுப்பா செஞ்சுட்டா நாடகம் சிறப்பா இருக்கும்.
அதுல என்ன சந்தேகம்?
அவ்வளவு அதுல எந்த குழப்பமும் இல்லை. கூட்டமும் நல்லா இருக்கு. நான் கூட நினைச்சேன் வரிசையா நிகழ்ச்சி இருக்கு, கூட்டம் அவ்வளவா இருக்காது, எல்லாம் தூங்கியிருப்பாங்க வீட்டுல அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல, வந்து உட்கார்ந்துருக்காங்க. இருக்கிற கூட்டம் இப்படியே இருந்தா அதுவே போதும்.
இது என்னங்க கூட்டம்?
ஆ
இன்னும் கொஞ்ச நேரம் சென்று பாருங்க. சோத்தை சுட வச்சுட்டு குழம்புல தண்ணியை ஊற்றிட்டு ஆள் பூரா வரிசையா வந்துருவாங்க.
சோத்தை சுட வச்சுட்டு குழம்புல தண்ணி ஊத்திட்டா மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்க. குழம்ப சுட வச்சுட்டு சோத்துல தண்ணி வச்சுட்டு வருவாங்க.
அது நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ஆ மாத்தி மாத்தி பரவாயில்லை, எப்படி இருந்தாலும் இருக்கிற கூட்டம் நீங்க விடிய வரைக்கும் இப்படியே இருந்து நாடகத்தை அசராம முழிச்சிருந்து பாருங்கிற வார்த்தையை நான் சொல்லவே மாட்டேன்.
இப்ப நம்ம ஆரம்பிச்சிட்டோம்ல, அவசரத்துல மாத்தி மாத்தி.
உங்களை தூங்கக்கூடாதுங்கிற வார்த்தையை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
தயவு செய்து ஒரு புள்ள தூங்காதீங்க.
யாரு ஆள்கார பேச்ச கேட்காதீங்க.
நாடகம் பப்புன்காரர் பேச்ச கேட்காதீங்க. வெகு பணம் செலவு பண்ணி நாடகம் வச்சிருக்கான்.
அட பையன் நீர் உட்கார். எதுக்கு அவங்கள போய் நம்ம தூங்கப்படாக்கணும்? எல்லா கோமாளியும் அப்படித்தான் சொல்றாங்க, தூங்கப்படாது தூங்கப்படாதுன்னு. நான் அப்படி சொல்ல மாட்டேன். அவங்கள தூங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்கிறேன். எங்க இருந்து எங்க வந்து யார் ஊர்ல யார் சோத்தை தின்னு ஓட்டு யாரை தூங்கப்படாதுன்னு யார் சொல்றது? நாடகக்காரங்களுக்கு துண்டுறா அப்படின்னு நம்மளை அவங்க கேட்கப்படாது. ஏன்னா எள்ளுதான் என்னைக்கு காயுதுன்னா எலி புழுக்க ஏன் காயுது. நம்ம தான் இந்த காசை வாங்கணும்னு நாயா ரொம்ப கத்தி சாகரம். அவங்களுக்கு என்ன விதியா? முடிஞ்சா முழிக்கட்டும், முடியலையா தாராளமா தூங்கட்டும், ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை. என்னடா இப்ப துராஜ் சொன்ன மாதிரி வெகுபணம் செலவு நாடகம் வச்சுட்டோமே, அதுக்காக நம்ம வம்பா முழிச்சு பார்க்கணும்னா நினைக்காதீங்க.
ஆமா,
எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் சரிதான், தூக்கத்தை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியுமா?
முடியவே முடியாது.
பொட்டி கடையில போய் நூறு ரூபாய்க்கு தூக்கம் கொடுங்க, ஐம்பது ரூபாய்க்கு உறக்கம் கொடுங்க, கிடைக்குமா?
ஏன் கிடைக்காது? அதெல்லாம் கிடைக்கும். நூற்றம்பது ரூபாய் கொடுத்து ஒரு குவார்டர் வாங்கி சேர்த்தணும்னா நிம்மதியாக தூங்கலாம்ல.
ஓஹோ.
ஆனா அது தூக்கமாகாது, ஒரு விதமான மயக்கம். ஆளை போட்டு அமுக்குமே தவிர தண்ணியை போட்டு வேணும்னா நிம்மதியை தூங்கி பார்த்துருக்கீங்களா? போட்டு உழந்துக்கிட்டே கிடப்பேன். உப்பு உப்புன்னு சுத்தி துப்பி வச்சிருப்பேன், கிட்டத்தில் எவனும் பார்க்க முடியாது. நல்ல தூக்கம்ங்கிறது இயற்கையா கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதனால தூங்கிக்கிறங்க. நீங்க அங்கிட்டு தூங்குங்க, நாங்க இங்கிட்டு தூங்குறோம்.
ஆஹா,
காலையில காஞ்சா வாங்கிட்டு நம்ம ஊரை பக்கம் போவோம். ஒன்றும் பஞ்சாயத்து கிடையாது. முதல்ல நீங்க நாடகத்தை எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெள்ள தெளிவா சொல்ல போறேன். எப்படி தெரியுமா?
நல்லா முழிச்சிருந்து பார்க்கணும்.
இப்ப தானே சொன்னேன், அதை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு. மறுபடியும் முதல்ல வந்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றேன் எப்படி பார்க்கணும். அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவே எங்களுக்கு தரவு வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேண்டுங்க, ஆதரவு எங்களுக்கு தர வேண்டுங்க.
அமைதியாக அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க. இடைஞ்சல் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
நாடகத்தை கெடுக்க வேண்டாங்க.
இடைஞ்சல் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க. உங்களுக்கு இடையினை உலகத்திலே யாரும் இல்லைங்க. அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க. கூட்டத்திலே
ஏய், கூட்டத்திலே
கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கப்படாது. ஐயா அப்படி நிப்பாட்டி பாட்ட
வித்தியாச வித்தியாசமா நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கூட்டத்துல கூச்சல் குழப்பம் பண்ணக்கூடாது, நியாயம்.
பண்ணக்கூடாது.
குஞ்சு குமரியில குறுகுறுன்னு பார்க்கக்கூடாது. குஞ்சு குமரினா என்ன?
அது நியாயமான வார்த்தை. குமரி பிள்ளைன்னா வயசு பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அது தெரியும்.
அது என்ன குஞ்சு குமரின்னு நீங்க யோசிக்கிறீங்க. அந்த பன்னெண்டு பன்னெண்டரை பதிமூணு அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்க பிள்ளைகள் தான் குஞ்சு குமரிகள். அந்த மாதிரி பிள்ளைகளை குர்ருன்னு பார்க்கக்கூடாது. ஒண்ணு. இன்னொரு அர்த்தம், குஞ்சு குமரிகளை குரு குருன்னு பார்க்கப்படாது.
குஞ்சு குமரிகளை இன்னைக்கு பார்க்க கூடாது.
நாளைக்கு பார்த்துக்கலாம். கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை குருகுருன்னு பார்க்கப்படாது. அங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது. இப்ப தாங்க சொன்ன இந்த வேலையை செய்யக்கூடாது. காலை விட்டு விட்டு ஆடி இருக்கீங்க.
ஹலோ, கால ஆட்டலைன்னா பெட்டியில சத்தம் வராது.
ஏ காலாட்டுறதுன்னா இப்படி ஆட்டுறது இல்லையா? கூட்டத்தில் ஆணு மண்ணு ஒண்ணு முன்னா கலந்து உட்கார்ந்துருக்காங்களா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த கண்ணியம் உட்கார்ந்து இருக்கிறதுல இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும். இந்த அங்கிட்டு இங்கிட்டு கையை காலை ஓட்டுற வேலை இருக்கக்கூடாது. இது எல்லா இடத்துலையும் நடக்குது, நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். நாடா கொட்டாய், சினிமா கொட்டாய், பஸ், ரயில், அவ்வளவு இடத்துலையும். அதுல முக்கியமா பஸ்ல தான் பார்க்கலாம்.
ஓஹோ.
கரெக்டா பொம்பளை பிள்ளை எந்த சீட்ல உட்கார்ந்து இருக்குன்னு பார்த்து அதுக்கு பின்னாடி சீட்ல ஜன்னல் ஓரமா இடம் போட்டுருங்க.
நீட்டா கீழே இறங்கி நின்றுக்குருவான்.
ஆ
வண்டி கிளம்பும் போது குடு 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 குடுன்னு ஏறி போய் உட்காந்துருவான். அவன் கண்டக்டர் டிக்கெட்டை கொடுத்துட்டு அங்கிட்டு நகர இவன் டியூட்டி ஆரம்பிச்சிருவான்.
ம் எப்படி?
இந்த ஜன்னலுக்கு சீட்டுக்கு கேப் இருக்குல்ல, அதுல சைஸா அப்படி கையை விட்டு இந்த சுண்டு வரல மட்டும் அந்த புள்ள முதுகுல அப்படி பட்டும் படாம நைஸா தட்டுவான்.
ஆமா. அது ஏன் சுண்டு விரல் மட்டும்?
அதுதான் டெஸ்ட்.
இல்லை சிங்கப்பூருக்கு ஆளா எடுக்கிறாங்க?
அது இல்லையா, அந்த புள்ள கோவப்படுறதா இல்லையா அப்படி பாக்குறது.
ஓஹோ.
அப்படி தட்டும் போது அந்த புள்ள அப்படி திரும்பிச்சு
ஆ
உண்ட உடனே தூக்கம் வந்துருது அவனுக்கு.
தெரியாம படுதான்.
ஆ
எடாங்க ஒப்பனாளி வண்டி கிளம்புறக்குள்ளேயா தூக்கம் வருது.
அதானே.
ஒருவேளை அந்த பையன் நம்ம சடதான் உரசுது போல இருக்கு அப்படின்னு கவனிக்காம இருந்துச்சுன்னா இவன் கம்பெனி கொடுக்கு போல இருக்கு அப்படின்னு அடுத்து ரெண்டாவது வரல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தட்டுவேன்.
ஆ ஆ
அப்பவும் கவனிக்கலையா நாலு வரல உள்ள விட்டு பக்கம் கொடுக்குறேன்.
எதனா முடிப்பாரு?
ஏங்க
குடிக்கிறவனு கேளியா, எனக்கு என்னையா தெரியும். இதுல காலை விடுறேன் பாரு, அவனுக்கு கலைமாமணி பட்டமே கொடுக்கலாம்.
ஏன்?
தேடுவேன் புடுங்க கிட்ட இந்த மாதிரி இப்படியே இந்த எட்டலைன்னா மூடிக்கிட்டு பேசாம உட்கார வேண்டியதா. குண்டி சீட்டு நுனிக்கு வந்துடும், இப்படி தொலைவு அப்படியே. இதுல அந்த பயவுடைய செருப்பை கழட்டி கீழே வச்சுவிட்டு காலை தூக்கி சீட்டுல முட்டுக்கால் கொடுத்து உட்காந்துரும். இதுல கொள்ள பைய காலைத்தான் சுரண்டுறோம்னு நினைச்சுக்கிட்டு செருப்பை சுரண்டிக்கிட்டே ஊர் வந்து சேர்ந்துருவான்.
ஓஹோ.
அங்க வந்து சொல்லுவான் சூப்பர் கம்பெனி, செருப்பு கம்பெனி தான், வேற என்ன.
என்ன கம்பெனி?
அங்கிட்டு இங்கிட்டு ஏன் போக, நம்ம நாடக வண்டியிலேயே இந்த வேலையை செய்யறாங்க.
ஹலோ, மித்த ஆளுகளை சொல்லுங்க, நம்ம ஆளுகளை சொல்லாதீங்க.
ரொம்ப மோசமான வயலு.
பாவம், அவங்க வந்தாலும் தூங்கிடுறாங்க, அவங்கள போட்டு
ஆ
அட ஏன்னு நீங்க அப்படித்தான் நினைக்கிறீங்க. மகாலப்ப பயில நாடக எனக்கு தெரியும்.
ஹலோ, தூங்க நேரம் இல்லாம தெரியுறா என்னத்தான் அங்கிட்டு?
நான் பார்த்ததுனாலதான் சொல்றேன்.
அப்படியா?
எல்லாரும் நம்மள மாதிரி நல்லவங்களா இருப்பாங்களா?
ஆ நம்மள மாதிரி.
இதுலயும் நாலு லொப்பு பை இருக்குதானே செய்யறேன். ஆ அதுல அன்னைக்கெல்லாம் பாக்குறேன், ஒருத்தன் புல் தண்ணியை போட்டுவிட்டு சீட்டில் அப்படியே நிதானம்லாம் உட்காந்துருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி.
முன்னாடி பொம்பளை புள்ள உட்காந்து அந்த புள்ள சீட்டு கடியில சீன் மூடையை கட்டி சுருட்டி வச்சிருக்காங்க.
ஆ
இவன் போதைக்கு அந்த சீன் மூடையை போட்டு இப்படி சுரண்டிக்கிட்டே வர்றேன். அது மெதுக்கு மெதுக்குன்னு தெரியும்.
ஏன்?
அந்த புள்ள விட்டு குண்டி மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
ஆ
சுரண்டு சீனையை கிழிச்சு விட்டேன்டாங்கிறேன்.
அட சண்டாளப்ப.
நல்ல வேளை சீனை கிழிச்சதுனால சரியா போச்சு. அந்த புள்ள விட்டு குட்டியை கிழிச்சதுனால என்ன செய்ய முடியாது?
திரும்பி போட்டு தைக்க வேண்டியது.
என்னென்ன பழைய துணியா அது தைக்கிறதுக்கு
ஆமா, ஆளு யாரு கூப்பிட்டு கண்டிக்கணுமே.
வேண்டாம் தர, நமக்கு எதுக்கு வேணாம் விடு.
ஹலோ, வந்திருக்கிறத நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி நினைக்கணும்.
எதுக்கே நம்ம சங்கத்துல பிரச்சனை போங்க.
இல்ல இல்ல,
தம்பி வளர விடக்கூடாது, கண்டிச்சு வச்சாரு சொல்லுங்க.
நாளைக்கு அதே பழக்கத்துக்கு வரும்ல.
ஆமா,
வேற யாரும் இல்லை, நான் தான்.
நீங்களுமா?
நான் செஞ்ச தப்ப அடுத்தவங்க செஞ்சு ஊருக்கு அசிங்கத்தை ஏற்படுத்திடக் கூடாதேங்கிற நல்ல எண்ணத்துலதான் அங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது,
இங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது.
அரங்கத்திலே கலகங்கள் செய்யக்கூடாது, அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க.
துரை நோட்டீஸை வாசிக்கவா? நீங்க பொட்டி மிருதங்கத்தை அப்புறமா வாசிங்க, மொத்தமா வாசிங்கன்னா ஒன்றும் கேட்காது. சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் வன்னிக்கோட்டை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி கோவில் சித்திரை வருடப்பிறப்பை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற நிகழ்ச்சிகளிலே மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக இன்றைய தினம் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி நமது வெளிநாடு வாழ் நண்பர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சார்பாக இங்கு நடத்தப்படக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்ற நாடகம் அது விமர்சையாக இங்கே நடைபெறுகிறது. இந்த நாடகத்தில் பங்கு பெறும் நடிகர் நடிகர் மாமணிகள் தென்னக மேடைகளெங்கும் வெற்றி முரசு கொட்டிக் கொண்டிருக்கும் நடிப்பிசை நாயகன் உங்கள் அபிமான செல்வன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற சிறந்த ராஜ நடிகர் என்ற பட்டத்தினை அகில இந்திய வள்ளுவர் கலை இலக்கிய மன்றத்தினரால் பெற்றிருக்கின்ற அன்பு நண்பர் திண்டுக்கல் ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் இங்கே வேலன் வேடன் விருத்திராக நடிக்க காத்திருக்கின்றார். அவருக்கிடையாக குயிலுடைய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் குயிலிசை கோகிலவாணி வசனவாக்கு சாதுரிய பேரரசி அமயபுரத்தை சார்ந்த கே என் நந்தினி அவர்கள் இங்கே வள்ளி நாயகமாக நடிக்க காத்திருக்கின்றார்கள். என்னையா
இல்லை, வருஷம் வருஷம் போகிறேன், ஒரு நாள் கூட அவங்க வீட்டுக்கு போனதில்லை.
எங்க
சமயபுரத்தில் எந்த பக்கம் வீடு அந்த பிள்ளை வீடு?
சமயபுரத்துலயா?
ஆ, இப்போ தானே சொன்னீங்க வள்ளியம்மா ஊர் வந்து சமயபுரம்னு.
சமயபுரம் திருச்சிட்டு இருக்கு, அது இல்ல, இது அமயபுரம். ஆனா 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 இல்ல. நல்ல வேளை நான் அக்னி சட்டி எடுத்து அந்த பிள்ளை வீட்டுக்கு நேரா போனோம். அப்படியே ரொம்ப சந்தோஷம் ஐயா. வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடாத்தி தீர வேண்டும் என கட்சி கட்டி கொள்வர் காத்திருக்கின்றார். சொல்லெடுக்கு வீரர் முறையோடு பேசி உரையாட காத்திருக்கின்றார். தேவகான இசை அரசு இலக்கிய சுடர் புராண புயல் இதிகாச சுடர் எல்லாம் பட்டத்தினை அகில இந்திய வள்ளுவர் கலை இலக்கிய மன்றத்தினரால் பெற்றிருக்கின்ற உடப்பம்பட்டி கண்டெடுத்த தங்கம் பி பெருமாள்ராஜ் அவர்கள் இங்கே நாரதராக இருக்க காத்திருக்கின்றார்கள். மேலும் எங்களுக்கு பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகள் இசைக்கு வந்திருக்கிறார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி மேலிசை திலகம் அருமையனன் கோவில்பட்டி கே எஸ் உதயகுமார்.